A ¡La alegoría va எழுதி வைப்பார் ஏட்டி இடது வீடு கிட்ட போங்கலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்ல நிலையன்று கச்சனவை அழுத்துழைத்த கவிக்குயல் வாரதி கோல் வணக்கம் கல்லடிப்பட்டி கசை அடிப்பட்டி கட்டூர் திறையில் சக்கெடுத்த வா உ சிதம்பர நாக் கூறு வணக்கம் நாடி காக்க தன் நாடும் காக்க தம்முயில தூசன வடித்து பர கிளைய துக்க முத்தமுத்த வா கட்ட பம்புனு கோல் வணக்கம் அது மட்டுமா தைத்த பண்பு நிலையங்களில்

没有，哪里啊？